பணத்தால் இமயத்தை தொடுவதை விட மனதால் பிறர் மனதை தொட்டு பாருங்க, அதுதான் என்னைக்குமே மகிழ்ச்சியை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. அதை இப்படி சொல்லுவோம், பணத்தால் இமயத்தை தொடுவதை விட அன்பால் இதயத்தை தொடுவோம்.
எப்படி
சரியா?
எவ்வளவு அழகா அவர்களே, எதிரணியில வந்த உடனே எங்க அண்ணன் வச்ச முதல் குற்றச்சாட்டு என்ன தெரியுமா?
ஆ.
கோயிலுக்கு போனா புன் கோயில்ல போய் சாமியை நம்ம கும்பிட முடியுமா?
ஆமாம்.
முடியுதா?
ஆ ஆ
தரிசனம் கிடைக்குதா? பணம் இருக்கிறவனுக்கு தானே தரிசனம் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
ஆனா அதுக்கு நான் சொல்றேன், சாமி யாரை பார்ப்பாங்க? நீங்க வேணா காசு கொடுத்து சாமியை பார்த்துடலாம், ஆனா சாமியுடைய பார்வை யார் மேல இருக்கும் தெரியுமா?
ஆ ஆ ஆ
பொது தரிசனத்துல காத்து கிடந்து சாமியை பார்க்க போவான் பாருங்க, அவனுக்கு தான் தரிசனம் கிடைக்கும்.
ஆ சபாஸ். ஆ.
ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, தெய்வம்
அதாவது அந்த பொது தரிசனத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க தெரியுமில்ல? கோயிலுக்கு போனீங்கன்னா தர்ம தரிசனம்.
என்ன தரிசனம்? தர்மம்.
ஏன்னா அதுதான் தர்மப்படி நடக்கக்கூடிய தரிசனம். அந்த தரிசனத்தில் வருகின்றவர் தான் முதல்ல பாப்பார் கடவுள். நீ எத்தனை ஆயிரம் கொடுத்தாலும் சரி, அதான் சொல்கிறாங்க. ஆ
அதாவது கடவுள் எல்லாருக்கும் வந்து எதனால அருள் புரிவாருங்கிறது தெரியுமா?
ஆ
பாசம். கடவுள் மேல நம்ம எவ்வளவு பாசம் வச்சிருக்கோமோ, எங்க பாசம் இருக்கோ அங்க மட்டும்தான் கடவுள் போவாரு. இவன் ஏழை, இவன் பணக்காரன் அப்படின்னு சொல்லி கடவுள் போகிறது இல்ல.
ஆ ஆ
அதனாலதான் அன்றைய கவிஞன் சொல்லி வச்சான், மண் குடிசை வாசல் என்பார் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
சே ஆ
பாருங்க, தெய்வம் வந்து ஏழை பணக்காரன் இவனுக்கு தான் கொடுக்கணும் அவனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி பாகுபாடு பார்க்கறதே இல்லை.
ஆ
எவன் ஒருத்தன் உண்மையாக பாசம் வைத்து என்னை தேடி வருகிறானோ அவனுக்கு இறங்கி நான் பாசம் காட்டுவேன்னு சொல்லி கடவுளே சொல்லிட்டாரு.
ஆ
அப்படின்னா இந்த பணம் எல்லாம் எதுக்குங்க?
ஆ பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாடெங்கும் மாறிட்டு வீடெங்கும் சோரிட்டு, நாடெங்கும் மாறிட்டு வீடெங்கும் சோரிட்டு, நாளுக்கு நாள் ஓங்கும் வரம் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே முருகா. ச்சே, எப்படி இருக்கு முருகர்கிட்டயே அருள் தான் கேட்டிருக்கான்.
முருகர் தரி முருகர் தரிசனம் அப்படியே நடுவருக்கு கிடைக்கும் பாருங்க.
ம், பாருங்க.
ஆ, எதிரணியில எங்க அண்ணன் வந்து பேசுனாங்க, அண்ணன் தம்பி பாசம் எப்படி இருக்கு, தீபாவளிக்கு இப்போ வந்தா ரூபா கொடுக்கலங்கிறதுக்காக கோச்சிட்டு போனா பாட்டு எழுதுனா அப்படின்னு சொன்னாங்க எங்க அண்ணன்.
ஆ ஆ
ஆனா அப்படி இல்லைங்க அண்ணன் தம்பி பாசங்கிறது.
ஆ
அண்ணன் தம்பி பாசம்னா என்ன தெரியுமா?
ஆ ஓ, சபாஸ்
ஆட்டுக்கறிக்கு அடிச்சுப்பான், கோழி கறிக்கு கூடிப்பான். நடுவர் அவர்களே, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லியிருக்காங்க.
சபாஸ்.
எதுக்காக அப்படி சொன்னாங்க?
ஆ
அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வருது, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
ஆனா அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வருது, பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை, உடனே தம்பி அங்கிருந்து அரவாள் எடுத்துட்டு முன்னாடி போய் நிப்பான். அண்ணன் முன்னாடி, பாசக்கார தம்பி முன்னாடி வந்து நிப்பான்.
அவன் தம்பி தெரியுமில்ல. ஆ
அந்த பாசத்துக்கு இணையா எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க தெரியுமா?
ஆ
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை,
தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை, தம்பி உந்தன் எண்ணம் தானே அண்ணன் வா.
அண் அண்ணன் என்றும் வாழும் எல்லை, ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் காண நியாயம் இல்லை. கண்ணோடுதான் என் எண்ணம், நெஞ்சோடுதான் என் எண்ணம், முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும், இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
தென்மதுரை வைகை நதி நம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. அதானே?
ஆ, எவ்வளவு அழகா கொடுத்திருக்கான் பாருங்க.
ஆ ஆ
நம்மை போல நெஞ்சு எங்கேயும் கிடையாது.
ஆ
நாளும் வாழணும் அப்படின்னா பாசமும் நேசமும் இருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்களே நடுவர் அவர்களே.
அண்ணன் தம்பி பாசம்னா தனி சுகம்னே.
ஆமா.
உங்களுக்கு தெரிஞ்சது சண்டை போட்ட அண்ணன் தம்பி தான். பஞ்சபாண்டவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமனுடைய சகோதரர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பரதன் எப்பேற்பட்ட தம்பி. ஆ, நாட்டை கொடுத்துட்டு போனப்புறம் வேண்டான்ட்டு வீட்டு வந்துட்டான், காட்டுக்கு தேடி வந்துட்டு நான் போக மாட்டேனே அடம் பிடிச்சான். பார்த்துருக்கான். அவருடைய ராமனுடைய அந்த பாதுகைகளை கொண்டு வந்து ஆட்சி செய்தான். எங்கள் அண்ணன் இல்லாமல் எனக்கு என்ன வாழ்வு? தாயை போய் ஏசுனான், என்னம்மா நீ அண்ணன் இல்லாமல் நான் எப்படி இங்கே ஆட்சி செய்வேன்? பாலையும் கொடுத்தாய் எனக்கு பழியையும் கொடுத்தாயேன்னு சொல்லி நீ தாயா இல்லை பேய் அப்படின்னு சொல்லி கைகைகை போய் திட்டுனான் பரதன். எங்கள் அண்ணன் இல்லாமல் நான் திட்டு இருப்பேன்னு நீ நினச்சிட்டியா? உன்னை தாயின்ன பிறகு ஒரே காரணத்துக்காக விட்டு வச்சுட்டு போறேன்னு நினைக்கிறாத. தாயெல்லாம் ரெண்டாவது. இந்த விஷயம் எங்கள் அண்ணனுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக நான் உன்னை கொல்லாமல் போறேங்கிறான். அண்ணன் ராமனுக்கு அது பிடிப்பது என்பதற்காக உன்னை நான் கொல்லாமல் போறேன் அப்படின்னு சொல்லி கோபத்தோடி அண்ணனை தேடி காட்டுக்குள் அழுத கண்களோடு தொழுத கைகளோடு, அழுத கண்ணினன் தொழுத கையினன் துவண்ட மேனியன் நீட்டு அப்படியே அழுது துவண்டு அண்ணனை தேடி அண்ணானி ஓடி போனானே பரதன்.
ம் எவ்வளோ பாசங்கிறது அப்படி இருக்கு.
அண்ணன் தம்பி பாசம் எப்பேற்பட்ட பாசம். பெருந்தலைவர் காமராஜர் பணம் வச்சிருந்தாரா?
ம்.
சுவாமி விவேகானந்தர் என்ன பணத்தோடு இருந்துட்டு இருந்தாரா? கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு நம்முடைய உள்ளத்தில் அவங்க இருக்காங்கன்னா இந்த மண்ணின் மீது அவர்கள் வைத்த பாசம்.
காமராஜர் கிட்ட போய் ஒருத்தர் சொன்னாரு, பணம் இருந்தாதான் நாலு பேர் மதிப்பாங்க போல இருக்கு, இல்லைன்னா மதிக்கவே மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி காமராஜர் கிட்ட போய் சொன்னாரு. அதுக்கு இந்த காமராஜர் என்ன தெரியுமா சொன்னாரா, ஏய் பணம் இருந்தாதான் நாலு பேர் என்ன மதிப்பா அப்படின்னா அந்த மானங்கெட்ட பணமே எனக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்லி பணத்தை உதறி தள்ளிவிட்டு போனவர் எங்க?
ஆ, பெருந்தலைவர் காமராஜர்.
பெருந்தலைவர். சாதாரண தலைவர் இல்ல, பெருந்தலைவருங்கிற பேரே அவருக்கு அப்படிதான் கிடைச்சது.
ஆ
ஏன்னா அவர் மாண்டு போனதுக்கு அப்புறமா வரைக்கும் அவர் சட்டப்பையில இருந்த ரூபாய் எவ்வளவு தெரியுமா?
ஆ
வெறும் முப்பது நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான்.
இந்த மக்களையெல்லாம் தன் மக்களாக நினைத்து அவர் காட்டிய அன்பு இருக்கு பத்தியெல்லாம்.
பாஸ்
அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, ஆதரவு நிழல் தரவே அலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, ஏழைகட்கு இறங்குகின்ற எங்கள் குலநாயகனே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் ஒளி விளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் ஒளி விளக்கே.
பணம் இருக்கிறவன தூக்கி வச்சு கொண்டாட இந்த உலகம்.
ஆ
அவங்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கும்.
ஆமா,
ஆனா பாசம் இருக்கிறவன் தூக்கி வச்சா வச்ச இடத்துலயே தான் கடைசி வரைக்கும் இருப்பான்.
சபா சபா, இது உண்மை.
பாசம் தான் எங்கே நிற்கும்.
ஆ
தாய் மாமன் உறவை பத்தி தெரியுமா? எல்லாரும் சொல்றாங்க தாய் மாமன் அப்படிங்கிறவன் சீர் சுமந்து கொண்டு வந்தாதான் அவன் தாய் மாமன், அதனாலதான் அவனை மதிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அப்படி கிடையாதுங்க. அந்த தாய் மாமன்கிற உறவு எதுக்காக கொண்டு வரப்பட்டது தெரியுமா? அந்த உலகத்துக்கு படைத்ததை எதுக்காக தெரியுமா? அதாவது தங்கச்சி பிள்ளையா இருக்கட்டும், இல்ல அக்கா பிள்ளையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, தான் தங்கச்சிக்கு ஏதாவது கஷ்டம் வருது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த தாய் போல இருந்து தங்கச்சி பிள்ளைங்களை அம்மா போல இருந்து பாதுகாப்பா பாதுகாப்பானா. அதனால தான் அவனுக்கு தாயுமானவன் அப்படிங்கிற பெயரை தான் மாறி இன்னைக்கு தாய் மாமன்கிற நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம் நடுவர் அவர்களே.
சபாஸ்.
இதை கூட நான் முத்து கூட எவ்வளவு அழகா சொன்னார் தெரியுமா? தாய் மாமன்கிறவன் தாய்க்கு சமமானவன் சொல்லியிருப்பாரு, தெரியும்ல உங்களுக்கு?
இன்னொரு தாய் அப்படின்னு சொல்லுவார்.
இன்னொரு தாய் அப்படின்னா தாய் மாமன்கிற உறவு அப்படிப்பட்ட உறவு நடுவர் அவர்களே.
ஆ ஆ
குழந்தைய கையில வச்சு அழகா தாலாட்டுவான் பாருங்க.
ஆ.
தோள் மீது தாலாட்ட ஏ பச்சை கிளி நீ உறங்கு, தாய் போல தாலாட்ட ஏன் செல்ல கிளி நீ உறங்கு, நிலவு கேட்டா புடிச்சு தருவேன் தாய் மாமன். அழகா சொன்னா பாருங்க, எவ்வளவு அழகா சொன்னா.
மாமே
நிலவை கேட்டா வரைக்கும் புடிச்சு தருவேன் தாய் மாமன்.
மண்ணு குதிரை அவன நம்பி காதலென்னும் ஆற்றில் குதிக்க அம்மா நனச்சாடா, அன்னை தடுத்தேண்டா. வார்த்தை மாறி போனா பாரு, வாழ்க்கை மீறி நின்னா பாரு, மனசு தாங்கலடா, மனசு தாங்கலடா. தோள் மீது தாலாட்ட ஏன் பச்சை கிளி நீ தூங்கு. அந்த அழகு டி ராஜேந்தர்.
அதான் ஒரு பெண்ணுக்கு பெருமை எது தெரியுமா?
ம்
கூட பிறந்த அண்ணனாகவும் தம்பியாகவும் நமக்கு ஒருத்தன் இருக்கா அப்படின்னு சொல்றதாங்க உண்மையிலேயே பெருமை.
சபாஸ்.
ஆஹ் அவன் சீர் கொண்டு வருவான்னு எந்த பெண்களும் எதிர்பார்க்கறதே கிடையாது.
ம்
எனக்கு தோள் வலிமையா என் தம்பி இருக்கா, என் அண்ணன் இருக்கான்னு சொல்றதுல பெருமை இருக்கு அப்படின்னா அங்க பணம் வந்து முன்னாடி நிக்கலைங்க.
ஆ
எங்க அண்ணன் வருவா எனக்காக கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கு நடுவர் அவர்களே.
சபாஸ். ஆ
இன்னைக்கு நம்ம முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா முத முத நம்மளுக்கு வந்து உருவான செல்போன் எது அப்படின்னா ரிலையன்ஸ், அப்படிதானே?
ஆமாம்.
அம்பானி உருவாக்குன ரிலையன்ஸ்.
ஆ
ரெண்டாவது காதலர்களுக்கு வலிமை சேர்க்கிற மாதிரி ஒரு சிம்மை உருவாக்குறவர் யார் தெரியுமா?
யாரு?
நம்ம ஏர்செல் சிம். நீயும் நானும்னு ஒரு சிம்மை உருவாக்கி எத்தனை காதலர்கள் மனதுல அப்படியே ஆழ்ந்து பதிந்து இருக்காரு தெரியுமா?
ஆ ஆ
காரணம் என்னன்னா,
காமம் தேடும் உலகிலே கீதம் என்னும் நாதத்தால் ராமநாதம் மீதிலே நாகத்தியாகராஜரும் ஊனை உருக்கி உயிரில் விளக்கை ஏற்றினாரம்மா. அவர் பாடலில் ஜீவன் எதுவோ அவரானார். என் பாடலின் ஜீவன் எதுவோ அது நீதான். நீயும் நானும் ஒன்றுதான், எங்கே பிரிவது? இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல், அதில் வாழும் தேவி நீ. இசையை மலராய் நாளும் சூட்டுவே.
ஒருத்தன் பாவத்தை தொலைக்க போகணும் அப்படின்னா எங்க வேணாலும் போயிடலாம்.
ஆ
ஆனா ஒருத்தன் புண்ணிய தேடணும் அப்படின்னு சொன்னா வீட்டுல இருக்கக்கூடிய தாய் தகப்பனை மதிக்க கத்துக்கணும், வீட்டுல அவங்கள இருக்க வச்சுக்கணும். நடுவர் அவர்களே, அந்த தாய் தகப்பன் இல்லாத வீடு சுடுகாட்டுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாரும் பத்திரிகையில ஒரு செய்தி பார்த்திருப்போம்.
ம்
திருச்சியில நடந்த ஒரு சம்பவம், திருச்சி ஏர்போர்ட்ல நடந்த ஒரு சம்பவம்.
ம்
என்ன அப்படின்னா, தாயை வந்து எல்லா சொத்து பத்தை எல்லாம் வித்துட்டு எடுத்துட்டு அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி நேரா ஏர்போர்ட்ல கொண்டு உட்கார வச்சுட்டு போனவன் போனவன் தான் அப்புறம் வரவே இல்லை. ஒரு போலீஸ்காரர் வந்து கேட்டார், ஏம்மா ரொம்ப நேரமா அங்கே உட்காந்துருக்கீங்களா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு.
ஆ ம்
உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, என் பையன் டிக்கெட் எடுக்க போயிருக்கான்ப்பா அப்படின்னுச்சு. உடனே அவர் சொன்னார், ஏம்மா டிக்கெட் எடுத்து எல்லாம் கன்ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் தான் இங்கே உள்ளவே வர முடியும், உங்க பையன் பேரை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
உடனே இந்த அம்மா பேரை சொன்னாங்க. நேராக நேம் லிஸ்ட்ல போய் பார்க்கும்போது அந்த பையன் காலையில பத்து மணிக்கு ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி நேரா அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்தாச்சு.
ஆ
அந்த அம்மா இன்னும் தான் பையன் வருவான் அப்படின்னு சொல்லி அங்கேயே காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, படிக்காத அம்மா நல்ல பணம் வச்சிருந்தாங்க.
ஆ
என்ன அப்படின்னா, பையனுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி காடு வயல் அத்தனையும் வித்து பணத்தெல்லாம் கொண்டு வந்து சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு இவன் அம்மாவை உட்கார வச்சுட்டு அம்மாவை பார்க்க முடியாதுன்னு சொல்லி ஏர்போர்ட்லயே விட்டுட்டு அவன் போயிட்டான்.
ஆ
இந்த அம்மா என் பிள்ளை வந்துருவான் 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 என்ன வந்து கூட்டிட்டு போயிடுவான்னு சொல்லி பாசத்துக்காக ஏங்கி அங்கேயே நின்னாங்க.
ஆ ஆ
அப்போ அந்த போலீஸ்காரர் வந்து சொன்னாரு, உங்க பையன்லாம் ஒரு பையனாமா, இவனெல்லாம் பெத்ததுக்கு நீங்க பேசாம பெக்காமலே இருந்திருக்கலாம், அவன் எங்க போனாலும் நல்லாவே இருக்க மாட்டாமா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் சொன்ன உடனே அந்த தாய் என்ன செஞ்சா தெரியுமா, ஏங்க என் பிள்ளைய திட்டாதீங்க, என் பிள்ளைய எதுவுமே சொல்லாதீங்க, என் பிள்ளை எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டுன்னு சொன்னா பாருங்க தாய்.
ஆ ஆ ஆ.
அந்த
தாய் என்ற கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என்ன தொட்டாலும் சுட்டாலும் தோசமடி கிளியே. இப்படிதான் நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருந்து.
நடுவர் அவர்களே, பணம் இருக்குங்கிறதுக்காக செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போட்டு பெருமைப்படுறதை விட உங்க பெத்தவங்களுக்கு இலை போட்டு சோத்த போடுங்க, அதுதான் என்னைக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆ ஆ
நன்றி, வணக்கம்.
ஆ.